ஹாஜிமார்களே, நீங்கள் புனித மக்காவுல கால் வச்சீங்க இல்லையா? மக்கமா நகரம் எப்படிப்பட்ட நகரம்? குர்ஆன் அருளப்பட்ட நகரம். மதீனா போனீங்க, வஹி இறங்குன நகரம். மக்கா மதீனா வஹி இறங்குன அந்த நகரம். உங்களுக்கு குர்ஆன்ல ரெண்டு வகையான சூறாக்கள் அத்தியாயங்கள் இருக்குது. பெருமானார் ஹிஜ்ரத் பயணத்திற்கு முன்னால் அருளப்பட்டவை, அதை மக்கி சூறான்னு சொல்லுவோம். ஹிஜ்ரத்துக்கு பின்னால் அருளப்பட்ட சூறாக்கள் மதனி சூறான்னு சொல்லுவோம். நீங்கெல்லாம் குர்ஆன் அருளப்பட்ட வஹி இறங்குன பூமிக்கு போனீங்க, மக்காவுக்கும் மதீனாவுக்கும் போனீங்க. குர்ஆன்ல எத்தனை சூறா மக்கி எத்தனை சூறா மதனின்னு தெரியுமா யாருக்காவது? யாராவது யோசிச்சு பார்த்தோமா? குர்ஆன்ல 86 சூறா மக்கி, குர்ஆன்ல 28 சூறா மதனி. இந்த குர்ஆனை எத்தனை ஹாஜிகள் ஹஜ்ஜுக்கு போய் ஒரு குர்ஆன் குறைஞ்சது முடிச்சாங்க யோசிச்சு பாருங்க. பல ஹாஜிகள் குர்ஆனை எடுத்து திறந்து கூட பார்க்காம வந்திருப்பார். போனது குர்ஆன் அருளப்பட்ட இடம். குர்ஆன் இறங்குன இடத்துக்கு போய் குர்ஆனை திறந்து கூட பார்க்காம ஒரு ஹாஜி வந்திருப்பாருன்னு சொன்னா இதை விட கை சேதம் ஏதாவது இருக்குதான்னு யோசிச்சு பாருங்க. இதெல்லாம் ஹாஜிகள் நினைச்சு பார்க்கணும். இந்த தப்பெல்லாம் பண்ணியிருந்தா அல்லாட்ட மன்னிப்பு கேளுங்க. குர்ஆன் இறங்குன இடம் இல்லையா? எங்க இக்ரா பிஸ்மி இறங்குச்சோ அங்க போனீங்க. எங்க யா ஐயுஹல் முஸ்ஸம்மில் இறங்குச்சோ அங்க போனீங்க. எங்க யா ஐயுஹல் முத்தஸிர் இறங்குச்சோ அங்க போனீங்க. ஒரு நிமிஷமாவது யோசிச்சு பார்த்தீங்களா? இங்குதானே அல்லாஹ்வுடைய தூதருக்கு இந்த சூறாக்கள் அருளப்பட்டது, இங்குதானே பெருமானாருக்கு வஹி வந்தது. அந்த குர்ஆனை விரிச்சாவது பார்த்தாங்களா? ஹஜ்ஜில் பல பேரும் குர்ஆனை தொடுறது கூட கிடையாது, குர்ஆனை ஓதுறதே இல்லை. விதிவிலக்காக இருக்கிறாங்க. விதிவிலக்கு உண்டு, நான் அவங்கள பத்தி பேசல. பெரும்பாலானவர்கள் ஹஜ்ஜுடைய சஃபர்ல குர்ஆனை ஓதுறதே கிடையாது. போனதெல்லாம் குர்ஆன் இறங்கின இடத்துக்கு போறோம். அப்ப நம்ம இங்க ஓதுறதை விட குர்ஆன் அருளப்பட்ட இடத்துல குர்ஆனை ஓதுறது எவ்வளவு பெரிய விஷயம். அங்க குர்ஆனை சிந்திக்காம, குர்ஆனை பார்க்காம, குர்ஆனுடைய கருத்துக்களை விளங்காம நாம திரும்பி வந்திருந்தா எவ்வளவு பெரிய கை சேதம் என்பதை நாம யோசிக்கணும். ஹாஜிகளை, இனிமேலாவது வாழ்க்கையில குர்ஆனை எடுங்க. குர்ஆன் அருளப்பட்ட இடத்துக்கு போயிட்டு வந்தீங்க, நீங்க போன இடங்கள் எல்லாம் அங்க பெருமானாருக்கு ஒரு ஆயத்து இறங்கி இருக்கும், பெருமானாருக்கு அங்க ஒரு வஹி இறங்கி இருக்கும். நீங்க குபா போயிருந்தீங்கன்னா குபாவில் வைத்து பெருமானாருக்கு இறங்கின ஆயத்துகள் எத்தனையோ இருக்கிறது. அந்த குபா பள்ளியை பத்தி குர்ஆன்ல ஆயத்து இருக்குது. லமஸ்ஜிதுன் உஸ்ஸிஸ அலா தக்வா, தக்வா அடிப்படையில் கட்டப்பட்ட பள்ளி என்று அல்லாஹ் குபா பள்ளியை பத்தி சொல்றான். மஸ்ஜிது நபவியை பத்தி குர்ஆன்ல ஆயத்து இருக்குது. மதீனாவுடைய பல இடங்களை பத்தி குர்ஆன்ல ஆயத்து இருக்குது. அதையெல்லாம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்களா? இதையெல்லாம் சிந்திக்காம போயிட்டு வந்துட்டு அப்பாடா ஹாஜி ஆயிட்டோம், எல்லாரும் சந்திக்கிறாங்க, ஒரே குதூகலம், ஒரே பெருமை, பெருமிதம். ஆனா இதெல்லாம் பெருமைப்படுகிற விஷயமே அல்ல. வணக்கங்களுக்கு பின்னால் கவலை கொள்வது நல்லோர்களுடைய அடையாளம். வணக்கங்களுக்கு பின்னால் பெருமைப்படுவது பாவிகளின் அடையாளம். நான் சொல்ற வார்த்தை உங்களுக்கு கடினமா தெரியலாம், உண்மை அதுதான். நல்லோர்கள் வணக்கத்திற்கு பிறகு பயப்படுவாங்களாம். குர்ஆன் சொல்லுது, வல்லதீன யுதூன மா ஆத்தவ வ குலூபுஹும் வஜிலா, நல்லறங்கள் செய்துவிட்டு அல்லாஹ்வை பயப்படுவார்கள். அந்த ஆயத்தில் நேரடியாக வருவது அவர்கள் செய்வதை செய்துவிட்டு பயப்படுவார்கள் வருது. அன்னை ஆயிஷா அவர்கள் பெருமானாரிடமே கேட்டாங்க, யா ரசூலுல்லாஹ், இந்த ஆயத்துக்கு என்ன அர்த்தம்? செய்யறதையெல்லாம் செஞ்சுட்டு அல்லாஹ் பயப்படுவாங்கன்னு சொன்னா திருடிட்டு அல்லாஹ் பயப்படுவாங்களா? அவங்க கேட்குறாங்க. அப்படிதான் இருக்குது. திருடிட்டு அல்லாஹ் பயந்தா அது வேறு விஷயம். பெருமானார் விளக்கம் சொன்னாங்க, இல்லை இல்லை, தொழுதுட்டு அல்லாஹ் பயப்படுவாங்க, நோன்பு வச்சுட்டு அல்லாஹ் பயப்படுவாங்க, ஹஜ்ஜு செஞ்சுட்டு அல்லாஹ் பயப்படுவாங்க. ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்து எத்தனை பேர் பயப்படுறாங்களோ அவங்க நல்லவர்களுடைய லிஸ்ட்ல இருக்கிறாங்க. யார் பெருமையிலும் பெருமிதத்திலும் குதூகலத்திலும் இருக்கிறாங்களோ நல்லவங்களுடைய லிஸ்ட்ல இல்லைன்னு அர்த்தம். இதை நான் சொல்லல, அல்லாஹ் சொல்றான், குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். இப்போ குர்ஆன் அருளப்பட்ட இடத்துக்கு போனீங்க, அங்குள்ள எல்லா விஷயங்களையும் பார்த்தோம். அந்த விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாம திரும்பி வந்தா இது ஒரு சராசரி பயணம், ஒரு டூர், அவ்வளோதான். ஒரு டூர் மாதிரி கொடைக்கானல் ஊட்டி போயிட்டு வந்த மாதிரி தான். அருமையானவர்களே, நீங்கள் சென்ற இடங்கள் நபிமார்களுடைய வழிபாட்டு தலங்கள் இல்லையா? மக்கா பெருமானாரும் வாழ்ந்த இடம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய குடும்பமும் வாழ்ந்த இடம், அங்க போனீங்க. மதீனா பெருமானாரும் தோழர்களும் வாழ்ந்த இடம், அங்க போன நீங்க அந்த நபிமார்களுடைய சரித்திரங்கள், அவங்களுடைய அர்ப்பணிப்புகள், அதை வாழ்க்கையில கொண்டு வர முயற்சித்தீங்களா? அங்கேயே முயற்சிக்கிறது இல்லை, அங்கேயே பாவம் நடக்குது, அங்கேயே புறம் பேசுறோம், பொய் பேசுறோம், ஹராமான பார்வைகள், தவறான பார்வைகள், அங்கேயே ஹராமான உணவுகள். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்த அர்ப்பணிப்பை அவங்க பூமியிலே காப்பாத்துறது இல்லை, நாம ஊருக்கு வந்து எப்படி காப்பாற்றுவோம்?